டிஎம்கே ஆட்சி.
ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். நம்ம தமிழ்நாடு அரசுக்கு ஜனவரி மாதம் மிகப்பெரிய சவாலான மாதமாக இருக்க போகுது போல தெரியுது. ஏற்கனவே ஜாக்டோ ஜியோ அமைப்பு ஜனவரி ஆறாம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தம் பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. இப்போது இவங்களோட சேர்ந்து இன்னொரு மிகப்பெரிய கூட்டமைப்பான ஃபோட்டோ ஜியோவா அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா களத்தில் வந்து குதிச்சிருக்காங்க. இதனால் ஜனவரி ஆறாம் தேதி முதல் தமிழ்நாடு அரசு அலுவலகங்கள் பள்ளிகள்லாம் இயங்குமான்ட்டு சந்தேகமாகவே வந்திருக்கு. என்ன நடக்குதுன்னு விரிவாக பார்க்கலாம். நம்ம சென்னையில் நடந்த ஃபோட்டோ ஜியோ உயர்மட்ட கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வர ஜனவரி ஆறாம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போகிறதா அறிவிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னோட்டமாக வர டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா மாலை நேர ஆர்ப்பாட்டம் நடத்தவும் முடிவெடுத்திருக்காங்க. இவங்களோட முக்கியமான கோரிக்கையை பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மீண்டும் வரணும், இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாடை சரி செய்யணும், ஆசிரியர்களுக்கான அந்த கட்டாய தகுதி தேர்வை கைவிடணும், இது மாதிரி நிறைய கோரிக்கைகள்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இது மாதிரி நாலா பக்கமும் இருந்து அழுத்தம் வரதுனால தமிழக அரசு பார்த்தீங்கன்னா இப்போவே சுதாரிச்சுக்கிட்டாங்க. நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள் எ வ வேலு, தங்கம் தென்னரசு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இவங்கெல்லாம் வந்து ஒன்று கூடி ஆலோசனை நடத்தியிருக்காங்க ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா. முக்கியமாக ககன்தீப் சிங் பேடி குழு கொடுத்த ஓய்வூதியம் விஷயமான இடைக்கால அறிக்கையை வச்சு விவாதம் நடந்திருக்கு. அந்த அறிக்கையில் சொல்லப்பட்ட விஷயங்களை வச்சு ஒரு முக்கியமான முடிவை வந்து அமைச்சர்கள் எடுத்திருக்காங்களாம். அதை முதலமைச்சர் ஸ்டாலின் கவனத்துக்கு வந்து கொண்டு போயிருக்காங்க. நிலைமை இப்போ ரொம்ப சீரியஸாக போயிட்டு இருக்கு. ககன்தீப் சிங் பேடி குழுவோடைய இறுதி அறிக்கைக்கான டைம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஜனவரி ஆறாம் தேதி நெருங்குறதுனால வேலை நிறுத்தத்தை தடுப்பதற்காக அரசு பார்த்தீங்கன்னா கட்டாயமாக ஒரு பெரிய அறிவிப்பை வந்து வெளியிட்டே ஆகணுன்ட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. அநேகமாக அடுத்த சில நாட்களில் முதலமைச்சர் கிட்ட இருந்து ஒரு குட் நியூஸ் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா நல்ல முடிவை அறிவிப்பார்ன்ட்டு கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. ஸோ ஜனவரி ஆறாம் தேதிக்குள்ளே ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அறிவிப்பு வெளிவருமா இல்லை போராட்டம் வெடிக்குமா பொறுத்திருந்தால் பார்க்கணும். இது விஷயமா உங்கள் கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே. Thank you நண்பா நண்பீஸ்.